Hi, welcome to Voice of Ranjana. நான் இன்றைக்கு எங்கள் வீட்டில் ஒரு டிசர்ட் செய்தேன். சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டீங்க. இது நான் நினைக்கிறேன் ஒரு கல்யாண வீடு, சாமர்த்திய வீடு ஃபங்க்ஷனுக்கு கூட இதை நீங்கள் ஒரு ஐஸ்கிரீமுக்கு சமனாக வழங்கக்கூடிய ஒரு தராதரமான சாப்பாடாக இருக்குது. என்னுடைய வீட்டில் வாழை மரம் குலை போட்டால் அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு கூட ஆட்கள் இருக்காது. ஸோ நான் அந்த வாழைப்பழத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்து இதை நான் செய்தேன். ஐம்பது கிராம் சவ்வரிசி எடுத்து நல்லா வறுக்க வேணும். வறுத்துட்டு கழுவி வையுங்க. ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு தண்ணி, சிறிதளவு உப்பு சேர்த்து அது கொதிக்க விட்டு சவ்வரிசியை போடுங்க. சவ்வரிசி போடிக்க உங்களுக்கு பிடித்தமான ஸ்வீட்டான லைட் கலர் ஒன்றை நீங்கள் சேர்க்கலாம், அது அழகுக்கு. இது நீங்கள் இப்போ ஒரு டிஷ்ஷில் எடுத்து வைத்து அது ஆறிடும். ஆறின பிறகு அது அந்த கட் பண்ணிக்குள்ள சின்ன சின்ன பீசஸாக வெட்டலாம். மீண்டும் நீங்கள் பாத்திரத்தில் ஒரு கப் பால் விடுங்க. ஒரு கப் பாலுக்கு மூன்று தேக்கரண்டி சீனி போடுங்க. நான் வீட்டில் ஜாதிக்காய் வறுத்தெடுத்து தூள் வைத்திருக்கிறேன். அந்த தூள் சிறிதளவு போட்டுள்ளேன். ஜாதிக்காய் தூள் போட்டால் சாப்பாடுகள் நல்ல டேஸ்டாகவும் நல்ல வாசமாகவும் இருக்கும். நான் இந்த தயாரிப்புக்கு ஐந்து வாழைப்பழங்களை எடுத்து சிறிய துண்டுகளாக வெட்டியுள்ளேன். அதை மசிக்கவில்லை, அப்படியே போட்டுத்தான் பாலில் காய்ச்சி இருக்கிறேன். ஒரு அளவுக்கு நாங்கள் கிளறைக்குள்ளே அதை அவிஞ்சு அது தானாகவே நசிந்தது போல வரும். இப்போ நான் கழுவி வைத்த காஜு பிளம்ஸுகளை இப்போ இதில் போடுறேன். பால் வந்து தேங்காய் பால் பாவிக்கவில்லை, இது மாப்பால் தான் தயாரிக்கிறேன். நீங்கள் பசுப்பாலிலும் செய்யலாம். இப்போது நன்கு கொதித்து விட்டது. நான் இப்போ ஆறுறதுக்கும் இந்த சவ்வரிசியை மிக்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரேயில் போடுறேன். இப்போ நீங்கள் சவ்வரிசியை சின்னனாக வெட்டி போட்டும் போடலாம், அப்படியே எடுத்து போட்டும் கலக்கி எடுக்கலாம். நான் முழுப்படியே போட்டு கலக்கி எடுத்துக்கொண்டு ஃப்ரூட் கட் பீஸ் வாங்கி வைத்தேன். ஜவ்வரிசியை நல்ல வடிவாக கலக்கி போட்டு கப்பலில் விட்டு இந்த ஃப்ரூட் பீஸை மேலே தூவி விடவும். ஆற வைத்து சாப்பிடவும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் விசேஷமாக ஐஸாகவும் தரமானதாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வீட்டில் செய்து பாருங்க. நிச்சயம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.